அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் இயல் 6 பொறுமைக்கு கிடைத்த பரிசு இந்த பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ சொற்களை கொண்டு தொடர்களை எழுதுவேன். கூடை சத்துருண்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து தொடர்களை வந்து நம்ம மாணவர்கள் சொந்தமாக உருவாக்கணும். சத்துருண்டை சிறுமின்னு கொடுத்துருக்காங்க. சிறுமி சத்துருண்டை சாப்பிட்டாள். சிறுமி பொறுமைன்னு கொடுத்துருக்காங்க. சிறுமி பொறுமையாக நடந்தாள். பொறுமை பரிசு. பொறுமையாக விளையாடியும் பரிசு பெற்றான். அந்த மாதிரி சொந்தமாக மாணவர்களை வாக்கியங்களை உருவாக்க சொல்ல வேண்டும். அடுத்து சரியானதை செய்வேன். இது உணவை சிந்தினால் மீண்டும் போட்டுக்கொள்வேன். உணவை வீணாக்காமல் சாப்பிடுவேன். அப்போ உணவை வீணாக்காமல் சாப்பிடுவேங்கிறதா கரெக்ட். இதை படித்து பார்த்துட்டு எது சரியானது அப்படின்னு சொல்லி சொன்னால் மாணவர்களை மிக ஈஸியாக சொல்லிடுவாங்க. அதனால் இது இந்த நம்ம 6.2 வந்து மிக எளிமையானது தான். வாசித்து பார்த்தாவே மிக எளிதாக சொல்லிடுவாங்க. அடுத்ததாக என் கருத்தை நானே எழுதுவேன். மரங்கள் இருந்தால் மரங்கள் இல்லாவிட்டால் ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படங்களை வச்சு கீழே வாக்கியங்களை சொல்லியிருக்காங்க. இது மாணவர்கள் கற்பனைக்கே விட்டலாம். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்ல சொன்னாவே மரங்கள் இருந்தால் என்ன நடக்கும், மரங்கள் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத அவர்களையே மாணவர்களே சொல்ல சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் சொன்னாங்கன்னா அதை வந்து எல்லாரும் சேர்ந்து நிரப்பிக்கலாம். மரங்கள் இருந்தால் என்ன நடக்கும், மரங்கள் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து படத்தில் இருக்கிறத வச்சு ஈஸியாக எழுத சொல்லலாம். அடுத்து படக்கதையை படிப்போம் எழுதுவோம். சிந்தாமணியும் சிம்பாவும் ஒரு சின்ன கதை கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி நாய், குட்டி நாயோட அம்மா, அது ரெண்டும் குட்டி நாய் வந்து சிந்தாமணிகிட்ட வந்துடுது. திருப்பி வந்து அவங்க அம்மா வந்து அந்த குட்டி நாயை கூட்டிகிட்டு போயிடுது சிம்பாவை. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு பேரும் போயிட்டு திரும்பி வர்றாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வந்துட்டு அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு அந்த பொண்ணு வந்து இருவருக்கும் உணவு கொடுக்குது. அப்போது இதை நீங்கள் சாப்பிடுங்கள், இல்லைன்னா பாலும் ரொட்டியும் கொடுக்கிறேன் சாப்பிடுங்கள், அந்த மாதிரி ஏதோ ஒரு வாக்கியத்தை சொந்தமாக எழுத சொல்லலாம். அடுத்தா புத்தகத்தில் தேடி எழுதுவேன். ஊர் பெரியவர் குழந்தைகளுக்கு கொடுத்தது என்னென்னா, ஊர் பெரியவர் குழந்தைகளுக்கு என்ன கொடுத்தாரு? சத்துருண்டை கொடுத்தார். கதையில் உள்ள இணைப்புச் சொற்களை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்தா கதையில் உள்ள இவ்வாறே, ஆனால், இறுதியாக, பின்பே, அதோ, இதெல்லாம் வந்து அந்த கதையில் உள்ள இணைப்புச் சொற்கள். அன்பரசி படக்கதை புத்தகம் பரிசாக கிடைக்க என்ன காரணம் கொடுத்தது அப்படின்னா, அன்பரசி பொறுப்புடன் மற்ற குழந்தைகளுக்கு சத்துருண்டை கொடுத்து தான் இறுதியில் வந்து மீதி இருந்ததை எடுத்து பொறுப்புடன் நடந்து கொண்டதால் பரிசாக கிடைத்தது.
அடுத்து அன்பரசியின் தாய் பெரியவர்களுக்கு நன்றி கூறிய காரணத்தை கூறுங்கன்னா, ஊரில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பெரியவர் வந்து ஊட்டச்சத்து உருண்டை வந்து காரணமாக இருந்ததுனால அந்த தாய் வந்து நன்றி கூறினாள். அடுத்த தொடரில் பெயர்ச்சொல் வினைச்சொல் எழுதுவேன்னா, வானொலியில் பாடல் கேட்டேன் அப்படின்னா பெயர்ச்சொல் எது? வானொலி. வினைச்சொல் கேட்டேன். இந்த மாதிரி இந்த 5 வாக்கியங்களுக்குமான பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொல்லை மாணவர்களை கண்டுபிடிச்சு எழுத சொல்லணும். வானொலி கேட்டேன், ஓவியா ஓடினாள், குழந்தை அழுதது, அரசர் சென்றார், பாலன் எழுதினான். அந்த மாதிரி. அடுத்தது தன்மை, முன்னிலை, படர்க்கை. அந்த வார்த்தைகளை எது வந்து தன்மை, எது முன்னிலை, எது படர்க்கை எழுத சொல்லணும். தன்மைனா நம்மளை பற்றி பேசுகிறது, முன்னிலை நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறது, படர்க்கைன்னு நம்ம விட்டு தூரமாக அந்த பக்கம் எட்ட இருக்கிற ஒரு சிலரை பற்றி ஒரு உரையளையோ பார்வையோ பேசுவது வந்து படர்க்கை. இப்போ தன்மைனா நம்மனா நாங்கள், முன்னிலை நம்ம முன்னாடி இருக்கிறவங்க, நம்ம முன்னாடி இருக்கிறவங்க யார்? நீங்கள். படர்க்கைனா தூரத்தில் இருக்கிறவங்க அவர்கள் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து இதில் வந்து படிப்பேன், பிழை திருத்தி எழுதுவேன் அப்படிங்கிறதுல என்ன வருது? சென்றாய், நான் பூங்காவிற்கு சென்றாய், நீயும் அங்கு வந்தாய், சரி நீயும் அங்கு வந்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நான் உன்னை பார்த்தோம். இந்த மாதிரி இங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்கிற வார்த்தைகள்லாம் தவறான வார்த்தைகள். அந்த அண்டர்லைன் பண்ண வார்த்தைகளை அப்போ இங்கே வந்தேன் அப்படிங்கிறது தப்பு. சரிங்களா? இந்த அண்டர்லைன் பண்ண வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? சரி செய்து கீழே எழுத சொன்னோம். பார்த்தோம் தப்பு, கொண்டிருந்தாய் தப்பு, அழைத்தது தப்பு, இருந்தாய் தப்பு, எழுப்பினோம் தப்பு, தட்டினை தப்பு. இதை பூராம் சரி செய்து என்ன பண்ணணும்? மற்றதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். அந்த தவறானதை மட்டும் சரி செய்து இங்கே கீழே எழுத சொல்லணும். சென்றாய்ங்கிறதுக்கு சென்றேன் வரும், வந்தே அப்படிங்கிறதுக்கு நீயும் அங்கு வந்தாயின்னு வரும், பார்த்தோம்னா நான் உன்னை பார்த்திருந்தோம். அந்த மாதிரி வந்து அதன் தவறுகளை சரி செய்து எழுத சொல்ல வேண்டும். அடுத்து 6.9 ஆடலாம் விளையாடலாம் அப்படிங்கிறதுல மூவிட பெயர்களை எழுத சொல்கிறாங்க. அதுக்கு விடைகள் வந்து கீழே கடைசியாக கொடுத்துருக்குறாங்க. இதை எடுத்து அங்கே மேலே எழுதணும். அது எப்படி எழுதணும் அப்படின்னா, இங்கே பச்சை கலரில் பேக்ரவுண்ட் எந்த படமெல்லாம் பின்பகுதி பச்சை கலர் இருக்கிறதெல்லாம் படற்கையும், மஞ்சள் கலர் இருக்கிறதெல்லாம் முன்னிலையும், ஆரஞ்சு கலர் இருக்கிறதெல்லாம் வந்து தன்மை. அதை மாதிரி வருவது போல் அவர்களுக்கு அந்த படங்களுக்கு எழுத வேண்டும். பாருங்கள், இது வந்து படற்கை. படற்கையில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் என்ன எழுதணும்? அவள் அப்படின்னு எழுதணும். படற்கையில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அப்போ அவள். இது படற்கை. படற்கையில் ஒரு மயில் இருக்குது, அது. அதே மாதிரி முன்னிலை, முன்னாடி ஒரு பெண் குழந்தை இருக்குது, அப்போ நீ. முன்னாடி பெண் குழந்தையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீ தான் வரும். அது மாதிரி படற்கையில் அது. இதுவும் படற்கையில் அவை. இதுவும் படற்கை வருது அவர்.
அப்புறம் இது வந்து முன்னிலை, முன்னிலையில் 2 பேர் தான் நீங்கள். இதுதான் தன்மை, நம்மை பற்றி எழுதுவது. நம்ம 3 பேர் இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் அப்படின்னு எழுதுவோம். இது திருப்பி என்னது? படற்கை, படற்கையில் அது, இதுவும் படற்கை தான், பச்சை கலர் இருக்கிறதுனால அது, இதுவும் படற்கை தான், பச்சை கலர் இருக்கிறதுனால இது அவர்கள். இது பச்சை கலர் இருக்கிறதுனால படற்கை அது, இது பச்சை கலர் இருக்கிறனால படற்கை அவர்கள். இது வந்து பேக்ரவுண்ட் ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால நம்மை பற்றி பேசுவது நான் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து இந்த படங்களை பார்ப்பேன், பெயரும் வினையும் அமையுமாறு எழுதுவேன் அப்படின்னா சிறுவன் புத்தகம் படிக்கிறான் எழுதுகிறோம். சிறுமி புத்தகம் கொடுக்கிறாள், ஏதோ ஒன்று எழுதலாம். அப்படி நம்ம மாணவர்களுடைய கற்பனைக்கு தகுந்தாற்போல் எழுத சொல்லிடலாம். அடுத்து விவசாயி விதை விதைக்கிறார், விவசாயி உரம் இறைக்கிறார், இந்த விவசாய பெண்கள் நாற்று நடுகிறார்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாக்கியம். அதற்கடுத்தபடி அவன் காய்கறி நறுக்கினான் அப்படின்னு சொல்லி அவன் காய்கறி வெட்டினான், அந்த மாதிரி எழுத சொல்லலாம். அடுத்து பாட்டி கூடை முடைந்தாள், இல்லைன்னா அம்மா கூடை முடைந்தாள், ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு வாக்கியம் எழுத சொல்லலாம். அடுத்து படிப்பேன் மின்னுவேனில் இந்த வார்த்தைகளை சேர்த்து படிக்க வேண்டும், படிக்க சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக அட்டவணையை படிப்பேன் எழுதுவேன், இந்த அட்டவணையில் இருக்கிற வார்த்தைகளெல்லாம் ஒரு முறைக்கு ஒரு முறை படித்துவிட்டு இதில் இருக்க உணவுப் பொருட்கள் எவை, தோட்டத்தில் காணப்படுபவை எவை அப்படின்னு சொல்லி பிரித்து எழுத சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக படிப்பேன் மகிழ்வேன் அப்படிங்கிறதுல இங்கே கொடுத்துருக்கிற கவிதைகளை படித்து மாணவர்களை வந்து மகிழ்ச்சி கொள்ள செய்ய வேண்டும். அதை வந்து ஒரு தடவைக்கு ஒரு முறை படித்து அதனுடைய மாணவர்களை அர்த்தங்களை சொல்ல செய்து இதை வந்து படிக்க செய்யலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.